ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். இந்த புதுசாக கோயில் கட்டி, ஐயப்பன் கோயில் கட்டியிருக்கிறாங்க. நம்ம தங்கியிருந்த இடத்துலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டரில் சாமியை தரிசனம் பண்ணிட்டு இங்கேருந்து கிளம்புறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். நல்லா ஒரு பரப்பளவு எல்லாமே இங்கே வந்து பார்த்திங்கன்னா கோயில் கட்டும்போதே இடம் வேணும்னு சொல்லி கட்டியிருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். நல்லா இடம் விட்டு மண்டபம்லாம் வச்சு கட்டியிருக்கிறாங்க. பரவாயில்ல. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். பதினெட்டாம் படி பாருங்க, இது வந்து இதில் போட்டிருக்கிறாங்க. இங்கேருந்து கிளம்பலாம். கோயில் இப்போ தான் நாற்பத்தெட்டாயிரம் நாளுங்கனால அன்னதானம் முதலானதுமே சிறப்பாக பண்ணி.